அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய deen kalvi channel. நம்ம இப்போது வந்து பார்த்திங்கன்னா ரமலானை முடிஞ்சு சவால் மாதத்தில் நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நமக்கு ரமலான் முடிஞ்சு ஒரு 2 வாரம்லாம் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஏன் இதை பற்றி சொல்கிறோம்னு பார்த்திங்கன்னா, ரமலான் முடிஞ்சு ஒரு 15 நாள் ஆயிருக்கக்கூடிய நிலைமையில நம்ம இதை சோதிச்சு பார்த்தா தான் இன்னி எத்தனை நாள் இருக்குது, இன்னி வந்து 12 மாதம் இருக்குது, அடுத்து மறுபடியும் ரமலான் வரக்கு, அது வரையும் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த ஈமானை வச்சுக்க முடியும். அதனால தான் நம்ம என்ன பண்ணணும்னா ரமலான் முடிஞ்ச 2 வாரத்தில் இதை சோதிச்சு பாருங்கள். இன்றைக்கி இதை சோதிச்சு பார்க்குறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எதுக்காக நம்ம சோதிக்க போகிறோம்னா, ஒரு ரமலான் ஃபுல்லாக வச்சுருக்கோம். ஒரு ரமலான் ஃபுல்லாக வச்சதுக்கு நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறது இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ ஒரு ரமலானை நம்ம எதுக்காக வைக்கிறோம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம சும்மா சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் இருக்கிறனால அல்லாஹ்வுக்கு எந்த பலனும் இல்லை. அல்லாஹ் சொல்கிறான் குரானில், நீங்கள் எப்படி நோன்பு வச்சிங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு முன்னாடி இருந்த சமுதாயத்தினரும் நோன்பு வச்சுருந்தாங்க. அதாவது மற்ற நபிமார்கள் காலத்துலேயும் நோன்பு இருந்துச்சு நல்லா சொல்கிறான். சொல்லிட்டு நம்ம எதுக்கு இதெல்லாம் கடமையாக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் பசியாக இருந்தோம் தாகத்தோடு இருந்தும் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, ஆனால் நீங்கள் தக்வாவை அடையாத வரை அப்படின்னு இருக்கான் அல்லாஹ். அப்படின்னா நீங்கள் தக்வாவை அடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களையும் நான் நோன்பு வைக்க சொல்லியிருக்கேன்னு நல்லா சொல்கிறான். அப்போ நோன்புடைய பலன் என்னது? நம்ம தக்வாவை அடையிறது. அப்போ அந்த தக்வாவை நம்ம அடைஞ்சால் மட்டும்தான் அது என்ன ஆகும், நம்ம நோன்பு வச்சதுக்கான பிரயோஜனம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், வருஷம் பூரா படிக்கிறோம், எக்ஸாமை வந்து எழுதுகிறோம், எக்ஸாமில் பாஸ் ஆனால் தானே அந்த வருஷம் பூரா நம்ம காசு கட்டி படித்து மெனக்கட்டத்துக்கு பிரயோஜனம். இல்லாட்டினா ஒன்றுமே பிரயோஜனம் இல்லைல்ல. அதுக்கு சமந்தான் நம்ம மாதம் பூரா நோன்பு வச்சாலோ அமல் செஞ்சாலோ ஈது கொண்டாடுனாலும் கடைசியாக அதெல்லாம் ஏற்றுக்கிட்டானா தான் நமக்கு பிரயோஜனம். அப்போ அதை ஏற்றுக்கிட்டானா அப்படிங்கிறதுக்கு அடையாளம் என்னது? தக்வா. அந்த தக்வாவை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த 15 நாள் கழித்து இப்போ பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அல்லாஹ் ஒரு தடவை ரமலானில் நமக்கு தக்வா கொடுக்கறது அடுத்த வருஷம் வரையும் ரமலான் வர்ற வரையும் அந்த தக்வா நம்மள்ட்ட இருக்கணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறான். அதாவது நம்ம எப்படி வந்து லைஃப்பில் இருக்கக்கூடிய இந்த லைசன்ஸ்லாம் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணுவோமோ, அதெல்லாம் ரெனியூ பண்ணுவோமோ, அந்த மாதிரி தான் நம்மளுடைய தக்வாவும் நம்ம வந்து ரெனியூ பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு தடவை வந்து நம்ம வாங்கிட்டோம்னா அந்த கார்டெல்லாம் விட்டுறோமா, லைசன்ஸ்லாம் விட மாட்டோம். வருஷத்துக்கு ஒரு தடவை, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணுவாங்க, ரெனியூ பண்ணுவாங்க, அதை இன்னும் புதுப்பிப்பாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நம்முடைய தக்வாவை புதுப்பிக்கிறான். அதுக்கான ஒரு முயற்சி தான் அந்த நோன்பு. அப்போ அது என்னது? தக்வாவை கொண்டு வரக்கூடிய முயற்சியாகத்தான் நம்ம நோன்பை பார்க்கணும். அந்த தக்வா நமக்கு அந்த ஒரு வருஷத்துக்கு வந்து என்ன இருக்கணும். ஒரு தடவை தக்வா அல்லாஹ் கொடுக்கறது அடுத்த வருஷம் தக்வா கொடுக்குற வரையும் நமக்கு அந்த தக்வாவை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்போ அது நம்மள்ட்ட இருக்கான்னு பார்த்துக்கணும். ஒரு மாதம் ஃபுல்லாக வச்சிருக்குமா, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த தக்வாவுடைய அடையாளம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த அடையாளம் உங்கள்கிட்ட இப்போ இருந்துச்சுன்னா அது இருக்கும். முதல் விஷயம் என்னன்னா, தக்வாவுடையவர்கள் நிறைய வந்து என்ன பண்ணுவாங்க, இபாதத்தான காரியத்தில் ஈடுபடுவாங்க. ரம்ஜானில் மட்டும் தொழுக மாட்டாங்க, ரம்ஜானில் மட்டும் வந்து குர்ஆன் ஓத மாட்டாங்க, ரம்ஜானில் மட்டும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, திக்ரு ஓத மாட்டாங்க. மற்ற நாட்கள்லையும் தொழுகுவாங்க, திக்ரு ஓதுவாங்க, எல்லா காரியங்களுமே நன்மையான காரியங்களை குறைவில்லாமல் செய்வாங்க. அப்போ நீங்கள் வந்து எப்படி ரம்ஜானில் இபாதத் செஞ்சீங்களோ அதே மாதிரி இபாதத் செய்கிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. அப்போ வந்து நிறைய பேர் சுன்னத்து, ஃபருளு, நஃபுல்னு சொல்லிட்டு எல்லாமே பேணி தொழுகிறதில்ல. அது எல்லாம் தொழுகணும், நேரத்துக்கு தொழுகணும். இன்னும் வந்து சொல்லப்போனால் அப்போ செஞ்ச மாதிரி அதிகமான குர்ஆன் ஓதுறது, இபாதத் செய்கிறதெல்லாம் இருக்கணும். இது இருந்தால் உங்கள்கிட்ட தக்வா வந்துருச்சுன்னு அர்த்தம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா அல்லாஹ்விற்கு பயப்படுறது. எப்படி பயப்படுறது? தக்வானாவே அல்லாஹ்வுக்கு பயப்படுறது தான். நம்ம பொதுவாக அல்லாஹ்வுக்கு பயப்படுறோம் பயப்படுறோம்னு சொல்கிறோம். ஆனால் சொன்னாலும் நம்மளுடைய காரியங்கள் தான் காட்டும் அல்லாஹ்வுக்கு நம்ம பயப்படுறோமா இல்லையான்ட்டு. அதாவது அல்லாஹ்வுக்கு நான் பயந்தேன்னா அல்லாஹு ஏதாவது விஷயத்தை தடுத்திருந்தானா அதை நான் செய்யவே மாட்டேன். ஏன்னா எனக்கு தான் பயமாக இருக்கே, அல்லாஹ் என்னை தண்டிச்சிருவான்னு நான் பயப்படுவேன். அதனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா அல்லாஹ்விற்கு பயப்படுறோங்கிறது உண்மையாக இருந்தால் நம்ம பாவத்தை எவ்வளோ குறைச்சிருக்கோம், எவ்வளோ விட்டுருக்கோன்னு பார்க்கணும். போன வருஷம் வரையும் இதெல்லாம் செஞ்சேன், இந்த ரமலானுக்கு பின்னாடி நான் திருந்திட்டேன், நான் நாடகமே பார்க்கறதில்ல, பாட்டே கேட்கறதில்ல, தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடுறதில்ல, புறம் பேசுறதில்ல, பொய் பேசுறதில்ல, யாரையும் திட்டுறதில்ல, கோவப்படுறதில்ல, கத்துறதில்ல. இந்த மாதிரி எதையாவது நீங்கள் திருத்திருக்கீங்களா? மாறி இருக்கா? நான் போன வருஷம் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு 50% நல்லவளாக இருந்தேன், இந்த வருஷம் நான் ஒரு 60% வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதுதான் அடையாளம். அப்போ நீங்கள் வந்து அல்லாஹ்விற்கு பயப்படுறீங்க, தக்வா கொண்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கெட்ட விஷயங்களை விட்டுட்டீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. மூன்றாவது இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு இப்போ நான் ஒரு வேலை கொடுக்குறேன், அந்த வேலைக்கு உங்களுக்கு ஒரு 1000 ரூபா கூலி கொடுக்குறேன், ஒரு மாதம் வந்து 1000 ரூபா கொடுக்குறேன். அதே வேலையை அடுத்த மாதத்துக்கு செய்யுங்க, ஆனால் நான் வந்து உங்களுக்கு 100 ரூபா தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் உங்களால் வாங்கிக்க முடியுமா? வாங்கிக்க முடியாது. ஏன் வாங்கிக்க முடியாது? போன மாதம் இதே வேலைக்கு நான் 1000 ரூபா வாங்கினேன்ல, அப்போ எனக்கு இந்த மாதமும் அதே 1000 ரூபா கொடு, ஏன் குறைச்சி கொடுக்குற, நான் தான் உழைக்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அந்த மாதிரி தான் ஒரு மாதம் ரமலானில் தக்வாவோடு நோன்பு வச்சிட்டோம். தக்வானா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு பயப்படுறோம். எப்படி பயப்படுறோம் பாருங்க, சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு நல்லா சொல்லிட்டான். எப்போ சொல்லிட்டான்னா சூரியன் உதயமானதுலேருந்து சூரியன் அஸ்தமனமாக வரையும், அதாவது ஃபஜ்ருக்கு பின்னாடி இருந்து மஹ்ரீபுக்கு முன்னாடி வரையும் நீ சாப்பிடாத, அதுக்கப்புறம் நீ என்ன வேணா பண்ணிக்கணும் நல்லா சொல்கிறான். நம்ம என்ன பண்ணுறோம், அதே மாதிரி ஃபஜ்ருக்கு பின்னாடி இருந்து மஹ்ரீப் வரையும் சாப்பிடாம இருக்கோம். அதே மாதிரி கெட்ட பழக்கங்கள் உள்ளவர்கள், இந்த பீடி சிகரெட் பிடிக்கிறவங்க கூட, சில ஹராமான பழக்கங்களை வைத்திருக்கவங்க கூட நோன்பு காலத்தில் அதை பண்ண மாட்டாங்க. நோன்பு திறக்கிற வரையும் நோன்பு கூடாதுன்னு சொல்லிட்டு பயந்துப்பாங்க. அதே மாதிரி தண்ணி குடிக்க மாட்டோம், சாப்பிட மாட்டோம், ஒரு தாக அடிக்கும், யாருமே நம்மளை பார்க்கல, போய் ஒரு முறை குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போமா? நினைக்க மாட்டோம். ஏன்னா அல்லாஹ் பார்க்குறான், நோன்பு கூடாதுன்னு சொல்லிட்டு பயந்துக்கிறோம். அந்த மாதிரி தான் நமக்கு நல்ல விதமாக நம்ம ஒரு மாசமாக அல்லா இடத்துல நல்ல பேர் வாங்கிட்டோம். அதே மாதிரி மிச்சம் இருக்கக்கூடிய 11 மாதமும் அடுத்த ரமலான் வர்ற வரையும் நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக நல்ல பேர் வாங்கணும். இல்லாட்டினா என்ன ஆயிரும்னா நமக்கே தோணும், எப்படி நமக்கு 1000 ரூபா சம்பளம் கொடுத்துட்டு 100 ரூபா கொடுத்தா பிடிக்காதோ அதே மாதிரி அல்லாஹ்விற்கு நம்ம ஒரு மாதம் இபாதத் செஞ்சுட்டு மற்ற மாதம்லாம் நம்ம சொல் பேச்சு கேட்காம ஏமாற்றிட்டு பொய் பேசிட்டு நம்ம போன மாதம் செய்யாத காரியத்தில் இந்த மாதம் நம்ம செய்யக்கூடாது. போன மாதம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நல்லதை இந்த மாதம் நம்ம விடக்கூடாது.